வீர வசனங்களை பேசிக்கிட்டு தெரிஞ்ச நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன செஞ்சிட்டாருன்னா, அவரும் அவருடைய வார் கேபினட்டும் பங்கர்களுக்குள் தலைமறைவாகி இருந்தார்கள். ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்குள் தாக்கினார்கள். ஈரான்ல இருந்து ஜெருசலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ பார்டர்களை தாக்கினார்கள். இருக்கிற ஜெட் விமானங்கள்லேயே, அட்டாக் விமானங்கள்லேயே ரொம்ப வேகமான விமானம், அந்த விமானங்களில் கிட்டத்தட்ட 20 விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இதை தாண்டி இன்னும் ஒரு முறை கூட பயன்படுத்தாத ஃப்ரெஷ்ஷான புதிய கண்டுபிடிப்பு ஆயுதங்கள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று IRGC இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. நேத்தெல்லாம் இவங்கெல்லாம் பக்கத்தில் வைக்க முடியுமான்னு பேசுறது. ஈரான் அடிச்சு முடிய இல்ல 100 மிசைல் தான் அடிச்சாங்கிறது. பிறகு வந்து இல்லை அவருடைய ஏர்போர்ட்டே காலிங்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், யாருமே எதிர்பார்க்காத விதமாக நேற்று இரவு ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் தொடர்பான ஒரு மேலதிக தகவல்களைத்தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், திடீரென இந்த தாக்குதலை முடுக்கிவிட்டிருந்தது ஈரான். ஈரான் இப்படி தாக்க போகிறது என்கிற சில செய்திகளும் முன்கூட்டியே உளவுத்துறை தகவல் மூலமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அறிவித்திருந்த நிலையில தான் இந்த தாக்குதல்களை ஈரான் உச்சகட்டமாக நடத்தி இருந்தது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு உச்சகட்டமான தாக்குதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால், இதற்கு முன்பதாகவும் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருந்தது. அந்த தாக்குதலை பொறுத்தவரையில் ஒரு 300 ட்ரோன்களை அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அந்த 300 ட்ரோன்கள் ஈரான்ல இருந்து ஜோர்தான் வான்வழியினூடாக ஜோர்தானை தாண்டி சென்று இஸ்ரேலை தாக்குவதற்கான நேரம் கிட்டத்தட்ட 6 தொடக்கம் 7 மணி நேரங்கள் எடுக்கும். அந்த நேரங்கள் அவங்களுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிறதுக்கு, அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறதுக்கெல்லாம் போதுமான கால நேரங்களாக இருந்தது. ஆனால் அதையும் மீறி போய் என்ன செஞ்சாங்கன்னா தாக்குதல் நடத்தினாங்க. உண்மையிலேயே அந்த தாக்குதலுடைய நோக்கம் ட்ரோன்கள் அல்ல. ட்ரோன்களுக்கு பிறகு 7 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அவர்கள் ஏவி இருந்தார்கள். இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல்களில் அவங்க எந்த ஒரு ட்ரோன்களையும் ஏவவில்லை. ட்ரோன்களை பொறுத்தவரையில் ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, இந்த கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்கல்ல, எப்படி தெரியுமா, இஸ்ரேலுன்னா அங்கே அட்டக்க முடியாது, இஸ்ரேலுடைய அறிவு எவ்வளவு தெரியுமா, இஸ்ரேலியர்கள் எவ்வளவு புத்திசாலி தெரியுமா என்றெல்லாம் இந்த ஒரு வருடத்திற்கு முன்பதாக பேசிய பேச்செல்லாம் கொஞ்சம் கிடையாது. அதுலேயும் இந்த 5 நாளாக ஹசன் நசூர்லா கொல்லப்பட்டதில் இருந்து லெபனானுடைய அந்த தாக்குதல்கள் நேரத்தில் எல்லாம் யூடியூபை திறந்தாலும் மற்ற இடங்களை திறந்தாலும் என்னன்னா, எப்படியெல்லாம் ஆக்கள் தெரியுமா அவங்க அவங்கள விட்டா யார் தெரியுமா என்றெல்லாம் நாக்கில் பல்லுப்படாம பேசிக்கிட்டு தெரிஞ்ச பல பேருக்கும் இப்போது புரிந்திருக்கும் ஈரான் என்பது யார், அவர்கள் ஜீரோவா ஹீரோவா என்பதும் இப்பொழுது புரிந்திருக்கும் என்பதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, நேற்றே அவர்களுடைய தாக்குதலை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 400 பிளஸ் 400க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருந்தார்கள். அந்த ஒவ்வொரு ஏவுகணைகளும் சாதாரணமான ஏவுகணைகள் கிடையாது, ரொம்பவே பவர்ஃபுல்லான ஏவுகணைகள் என்பதும் நமக்கெல்லாம் தெரியும். இப்படியான நேரத்தில் தான் நிறைய தகவல்கள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவும் நேச நாடுகளும் இப்பொழுது விடுமா, ஈரான் காலி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தானே. முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஈரானுக்கு தெரியும் இதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பது. அதையெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணாம இந்த தாக்குதலுக்குள்ள வரல. ரெண்டாவது விவகாரம் என்னன்னா, ஈரான் இந்த உலகத்திற்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி இருக்கிறது. என்ன செய்தியை சொல்லியிருக்கிறதுன்னு சொன்னா, நாங்கள் இஸ்ரேலை 100% அழிக்கிற பலத்தோடு இருக்கிறோம், எங்களிடத்தில் அதற்குரிய பலம் இருக்கிறது, நாங்கள் நேரடியாக தாக்காம இருக்கிறதுனால பயந்து இருக்கிறோம், ஆயுதங்கள் இல்லை என்று நினைத்து விடக் கூடாது என்பதை திட்ட தெளிவாக காட்டி இருக்கிறார்கள். அதுல இன்னொரு எக்ஸ்ட்ரா விவகாரம் என்னன்னா, உக்ரைன்ல ஏற்கனவே யுத்தம் நடந்து வருகிறது, அதில் ரஷ்யா பங்கெடுத்திருக்கிறது. ரஷ்யாவுக்கு எதிராக அனைத்து நாடுகளும் உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்கிற போது இந்த இடத்துல ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் மாத்திரம்தான் இருக்கிறது. மற்ற எல்லா மேற்கு நாடுகளும் இஸ்ரேலோடு தான் நிற்கிறது. அப்படி இருந்தும் அவர்கள் தற்போது இஸ்ரேலுக்கு நேருக்கு நேராக எந்த அளவுக்கு நேருக்கு நேர் தாக்குதல் என்று சொன்னா, ஈரானுடைய IRGC Islamic revolution card கோப்ஸினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்கள் இஸ்ரேலுடைய இதயத்தையே துளைத்திருக்கிறோம், வேற எங்கேயும் இல்லை, ஹார்ட்ல ஓங்கி அடிச்சிருக்கிறோம்ங்கிறாரு. ஓங்கி அடிச்சிருக்கிறோம்ங்கிறத IRGC தலைவர் சொல்லுகிற அதே நேரத்தில் இன்னும் முக்கியமாக ஈரானுடைய மிலிட்ரி ட்விட்டர்ல நீங்க போய் பார்க்க முடியும். ஈரானுடைய மிலிட்ரி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ராணுவமே என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசுகிற உரையினுடைய ஒரு கட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அவரு இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முதல் நாள் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, ஈரானியர்களுக்கு என்று ஒரு வீடியோ பேசினார். அதுல என்ன வார்னிங் கொடுப்பாருன்னு சொன்னா, எங்களுடைய கைகள் ஈரான் வரைக்கும் நீளும், அவ்வளவு எங்களுக்கு முடியும் என்று பேசியிருந்தார். நாங்க ஈரானை கூட அழிக்கிற பலம் எங்களுக்கு இருக்கிறது, ஈரான் வரைக்கும் எங்களுடைய கைகள் நீளும் என்று சொல்லி அவர் பேசியிருந்ததற்கு ஈரானுடைய மிலிட்ரி அபிஷியலாக ட்விட்டர்ல பதில் கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, உங்களுடைய கைகளோடு கைகள் குலுக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஹேண்ட்ஷேக் பண்ண நாங்கள் ரெடியா இருக்கிறோம், கையை கொஞ்சம் நீட்டுங்களேன், நாங்கள் கொஞ்சம் கையை பிடிச்சி குலுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம் என்று சொல்லி கிண்டலாக அந்த வீடியோவை இன்றைக்கு பகிர்ந்திருக்கிறார்கள். பொதுவாக ஒன்று விளங்கிக்கிறங்க, இந்த ரெண்டு பக்கம் அட்டாக் நடக்கும்போது பொதுமக்கள் கிண்டல் அடித்துக் கொள்கிற சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். ராணுவமே களமிறங்கி கேவலப்படுத்துகிற கட்டங்களை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அதை இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு தாக்கிய விவகாரத்தில் நீங்க பார்க்க முடியும். ஈரானுடைய அபிஷியல் ட்விட்டர்ல ஈரானிய ராணுவமே அவர்களை கேவலப்படுத்தி கிண்டல் படுத்தக்கூடிய காட்சிகள் நடந்தே இருக்கிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கிறாங்க, ரெண்டுல ஒன்று பாப்பம் இருக்கிறாங்க. அதனால தான் களமிறங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, நேற்று இந்த தாக்குதல்கள் நடைபெறுகிற நேரத்தில் வீர வசனங்களை பேசிக்கிட்டு தெரிஞ்ச நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் என்ன செஞ்சிட்டாருன்னா, அவரும் அவருடைய வார் கேபினட்டும் பங்கர்களுக்குள் தலைமறைவாகி இருந்தார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அவங்க நாட்டை விட்டு தப்பி போனதாக சொல்லப்படுற செய்தியெல்லாம் பொய்யான செய்திகள். பங்கர்களுக்குள்ள போய் ஒளிந்து கொண்டார்கள். பிரதமரே ஒளிந்து கொள்ளுகிற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. முன்கூட்டியே அவங்களுக்கு சொல்லப்பட்டாலும் ஈரான் தாக்க போறாங்க என்கிற செய்தி வந்தாலும் அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஏதோ ஏற்கனவே கொஞ்சம் ட்ரோன் அனுப்பிச்சு விட்ட மாதிரி அனுப்பிச்சு விடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. இந்த வாட்டி அவங்க ட்ரோன் அனுப்பல, அனுப்பினது எல்லாமே மிசைல்களாக இருந்தது. அதுலயும் சில ஊடகங்கள் எப்படின்னு சொன்னா, அதுலயும் தமிழ் ஊடகங்கள் கூட என்ன பண்றாங்கன்னு சொன்னா, டிவி தொலைக்காட்சிகள் கூட என்ன சொல்றாங்கன்னா, நிறைய மிசைல்களை எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. அங்க தடுத்து நிறுத்தி கிழிச்சது ஒன்றும் கிடையாது. சில இடங்கள் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் விழுந்து ஏவுகணைகளுடைய மிசைல்களுடைய பார்ட்ஸ்களை காட்டுறாங்க. ஜெருசலத்துக்குள்ளேயே அவங்க அவருடைய அயன்டோம் வந்து தடுத்துருச்சு. ஜெருசலத்துக்குள்ள அயன்டோம் எல்லாம் தடுக்கல, ஜெருசலத்தில் இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை நோக்கி அட்டாக் பண்ணாங்க. அதை அட்டாக் பண்ணின மிசைலுடைய காட்சிகள். அதே மாதிரி காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் இருக்கிறது. காசாவுடைய நார்த் காசா, வடக்கு காசாவுக்கும் சவுத் காசாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி. அந்த நெட்சாரிம் காரிடோர்ல இருக்கிற இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நேரடியாக ஈரான்ல இருந்து ஈரானுடைய IRGC இந்த 400 மிசைல அங்க அடிச்ச மிசைல்களும் உண்டு. அங்கேயும் அவங்க அட்டாக் பண்ணாங்க. வெறுமனே ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ள மட்டும்தான் தாக்கினாங்கன்னு நினைச்சிடாதீங்க. ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்குள் தாக்கினார்கள். ஈரான்ல இருந்து ஜெருசலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ பார்டர்களை தாக்கினார்கள். அதே போன்று நெட்சாரிம் காரிடோரை தாக்கினார்கள். அதையெல்லாம் உச்சம் தாண்டி ஈரான் தாக்கிய இந்த அட்டாக்ல இஸ்ரேலுக்குள்ள டெல் அவிவ்ல இருந்த 3 முக்கியமான ராணுவ நிலைகள் மொத்தமாக கலாப்ஸ் செய்யப்பட்டிருக்கு, அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த ராணுவ நிலைகளோடு ஒட்டி இருந்த F-35 விமானங்கள், 5th generation என்று சொல்லுவாங்க, 5ஆம் தலைமுறை விமானங்கள், இதுல தான் இந்த லெபனானுக்குள்ள போய் தாக்குறது, யமனுக்குள்ள போய் தாக்கினது. இந்த விமானங்களை வச்சுக்கிட்டு தான் இருக்கிற ஜெட் விமானங்கள்லேயே அட்டாக் விமானங்கள்லேயே ரொம்ப வேகமான விமானம். அந்த விமானங்களில் கிட்டத்தட்ட 20 விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இவ்வளவு அழிவுகள் நீங்க பார்க்கலாம். இஸ்ரேலே வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் நீங்க பார்த்தாலே அவர்களுடைய மொசாதுடைய தலைமையகத்தில் இருந்து வெறும் 500 மீட்டர் தூரத்தில் ஒரு மிசைல் விழுந்து வெடித்திருக்கிறது, அதனுடைய ஆழ அகலத்தை பாருங்கன்னு சொல்லி அந்த காட்சிகளை எல்லாம் காட்டுகிறார்கள். அந்த வீடியோக்களும் தாராளமாக வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் ஈரானுடைய ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பகேரி அவர் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய ராணுவமும் இஸ்ரேலுடைய அரசாங்கமும் தங்களுடைய இந்த குற்ற செயல்களை தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் ஈரானுடைய அடுத்த பதிலடி ரொம்ப மாபெரும் அழிவை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். பொறுமைக்கு எல்லை இருக்குது, பொறுத்து போயிருக்கிறோம். மாபெரும் அழிவை உண்டாக்குகிற வகையில் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த ஜியோனிஸ்டுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் நாங்கள் ஜியோனிஸ்டுகளுடைய ஆழமாக ஊடுருவி உட்கட்டமைப்பையே அழிப்போம் என்று இன்றைக்கு சூளுரைத்திருக்கிறார் ஈரானுடைய ராணுவ தளபதி முகமது பகேரி ஜெனரல் அவர்கள். இது எதுக்காக சொல்றாருன்னு சொன்னா, இது நாங்க டெல் அவிவுக்குள்ளேயே அயன் டோம் வச்சிருந்தோம், அந்த டோம் இந்த டோம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா டோமையும் தாண்டி வந்து இவ்வளவு பெரிய அட்டாக்கை நாங்க பண்ணி இருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய முழு நாட்டையும் உள்கட்டமைப்பையும் அழிப்பது ஒன்றும் பெரிய விவகாரம் அல்ல, கண்டிப்பாக அழிப்போம், அடங்கலாட்டி அடங்க வைப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதையும் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் IRGC வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, நேற்றைய எங்களுடைய தாக்குதல் 90% வெற்றி அடைந்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஈரானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் கலிபாப் இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய வெறி இன்னும் கூடிச்சுன்னு சொன்னா அந்த வெறியை அடக்குவதற்கு நாங்கள் ரொம்ப தயாராக இருக்கிறோம். வெறுமனே இந்த தாக்குதல் ஆயத்துல்லா அலி காமனியினுடைய உத்தரவுலையோ பெசக்ஷியனுடைய உத்தரவுலையோ மாத்திரம் நடக்கல, அனைவருடைய அனுமதியை பெற்று மொத்தமாக நமக்கு அந்த பலம் இருக்குது, ரெண்டுல ஒண்ணு பாப்போம்னு சொல்லித்தான் அவங்க களமிறங்கி இருக்கிறாங்கிறத இதுல இருந்து பார்க்க முடிகிறது. அதனாலதான் நேற்றைய தினம் எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் சொல்லி வைத்தால் போல் போட்டு தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கி இருக்கிறாங்க. அரபு நாடுகளையும் அடக்கி வைத்துக் கொள்ள முடியும், என்னோட அத்தனை பேரும் பயத்தில் இருக்கிறான், அரபு நாடுகளுக்கு தலை நிமிர முடியாது, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா என்று சொல்லி இந்த அமெரிக்கா என்ன பண்ணான்னு சொன்னா இஸ்ரேலுக்கு வெறியை ஏத்தி இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதத்தை கொடுத்து மிடில் ஈஸ்டையே ஆட்டி படைச்சிடலாம்னு நினைச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த அரபு நாட்டுடைய சவுதி மன்னர்களாக இருந்தாலும் சரி மற்ற மன்னர்களாக இருந்தாலும் சரி சுகபோகத்துக்கு ஆசைப்பட்டு கமானம் சூடு சுரணை எல்லாத்தையும் இழந்து கௌரவத்தை இழந்து ஆளக்கூடிய நிலை இருந்தது. அந்த நேரத்தில் தான் தற்போது ஈரான் இந்த அட்டாக்கை பண்ணி இருக்கிறாங்க. ஈரானுடைய தாக்குதல் என்பது சொல்லி வைத்தாற்போல் சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கிறது. அவர்களுக்கு எதிராக என்ன தாக்குதலை பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்னெடுத்தாலும் கண்டிப்பாக பாரிய விளைவை சந்திப்பார் என்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இன்னொரு செய்தியை இதுல சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா என்ன நீங்க புரியணும்னா, நேற்று தாக்குதல் நடத்திய மிசைல்கள் இருக்குது இல்லையா, இந்த வகையான மிசைல்கள் தான் ரஷ்யா உக்ரைன்ல பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன்ல பயன்படுத்தக்கூடிய மிசைல்கள்.
ஈரானுடைய தயாரிப்பு என்று சொல்லப்பட்டு வந்த நேரத்தில் ஈரான் அதை மறுக்கவும் இல்லை, ஆமாண்டு சொல்லவும் இல்லை. அப்படி ஒரு மிசைல் ரஷ்யாவிடத்தில் கிடையாது, ஈரானிடத்தில் தான் இருக்கிறது என்கிற வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நேரத்தில் நேற்று ஈரான் இஸ்ரேலுக்கு அதே மிசைல் மூலமாக தாக்குதல் நடத்தியதிலிருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எஸ், நாங்க தான் ரஷ்யாவுக்கும் கொடுக்கிறோம், எங்களிடம் தான் அந்த மிசைல் இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இதை தாண்டி இன்னும் ஒரு முறை கூட பயன்படுத்தாத ஃப்ரெஷ்ஷான புதிய கண்டுபிடிப்பு ஆயுதங்கள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று IRGC இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. எனவே ரீஜனல் வார் ஒன்று வந்தாலும் அதையும் எதிர்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எது நடந்தாலும் எதிர்கொள்ள தயார் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். என்ன செய்ய, பெஞ்சமின் நெத்தன்யாகு கையை நீட்டுவோம் முன்னாரு. ஆனா இவ்வளவு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி அறை வாங்கிய, முட்டுக்கால உட்கார வச்சு செவிட்டில் அறை வாங்கினெல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா இன்றைக்கு விழுந்திருக்கிற அடி எப்படி இருக்குதுன்னு கேட்டா, நிர்வாணமாக முட்டுக்காலில் வைத்து கன்னத்தில் அரைந்து ரத்தம் வர வைக்கிற அளவுக்கு ஈரான் அடி அடி என்று அடித்து நொறுக்கி இருக்கிறது. இந்த இத்தனை நாளாக கொஞ்சம் இந்த ஷூவை நக்கிக்கிட்டு தெரிஞ்ச குரூப் எல்லாம் இருக்குதுல்ல, இஸ்ரேல் என்றால் எப்படி தெரியுமா, ஈரான் எல்லாம் ஒரு ஆளா, எங்க ஆட்கள் எப்படி தெரியுமா, அவங்க எல்லாம் இப்போ கொஞ்சம் ஆடி அடங்கி ஓஞ்சி போய் டேட்டா எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. தம்பிகள் கொஞ்சம் வாங்க. அடுத்து இந்த நம்ம தம்பி பொக்கிஷம் தம்பி என்ன பண்றாருன்னு கேட்டா, விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டாத மாதிரி, எப்படி தெரியுமா ஈரான் எல்லாம் சும்மா இல்லை. அது எப்படிடா நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு, நேத்தெல்லாம் இவங்கெல்லாம் பக்கத்தில் வைக்க முடியுமான்னு பேசுறது, ஈரான் அடிச்சு முடிய இல்லை 100 100 மிசைல் தான் அடிச்சாங்கிறது, பிறகு வந்து இல்லை அவருடைய ஏர்போர்ட்டே காலிங்கிறது. இந்த மாதிரி ஆட்களை முதல்ல அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சைக்கோகளை புறக்கணிச்சிருங்க. அங்க நிஜமாக என்ன நடக்குதுங்கிறத நிஜமாக தெரிஞ்சுக்கிறங்க. இப்ப உண்மையை யாரும் மறைக்க முடியாது, வெளிப்படையாகவே தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த வார் ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்க போகிறது என்பது மட்டும் தெரிகிறது. ஒன்றோ இஸ்ரேல் அடங்க வேண்டும், காசாவை கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை கொடுக்க வேண்டும், லெபனானிலிருந்து வெளியேற வேண்டும். இல்லாவிட்டால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் உச்சம் தொடும் என்பதை ஈரானும் வெளிப்படையாக சொல்லியிருக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய வெறியாட்டம் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக. அதே நேரத்தில் இஸ்ரேல் லெபனானுக்குள்ள பெய்ரூத்துக்குள்ள அவர்களுடைய ஆளில்லா விமான தாக்குதல்கள் சிலவற்றை நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் பொதுமக்களை தாக்குகிற நேரத்தில் இஸ்ரேலுக்கு உள்ள அவர்களுடைய ராணுவ நிலைகளை அழித்துக் கொண்டிருக்கிறது லெபனானுடைய ஹெஸ்புல்லாக்கள். அவர்களும் உச்சமாக முன்னின்று தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த செய்திகள் வந்திருக்கிறது. யமன்ல இருந்து இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறது. நம்முடைய அடுத்த வீடியோவில் அந்த செய்திகளை விரிவாக பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பும் கண்ணியமும் நிறைந்த சகோதர சகோதரிகளே, தனவந்தர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தி சமாதானம் அன்பு கருணை அனைத்தும் இந்த உலகத்திலும் மறுமை வரையும் தொடர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, எமது இந்த மதரசாவுக்கான மிக முக்கியமான ஒரு உதவியை உங்களிடம் நாம் நாடி வந்திருக்கின்றோம். உங்களுக்கும் ஒரு அழகிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். சதக்கத்துன் ஜாரியாவை, நிலையான தர்மத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம். எனவே இந்த முழுமையான முறையில் இந்த ரெக்கார்டிங்கை இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. கேட்டிங்கன்னா இருந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் இந்த சதக்கத்துன் ஜாரியாவில் மிகப்பெரிய ஒரு பங்கு வாய்க்கிறதுக்கான இன்ஷா அல்லாஹ் அல்லாஹின் உதவியோடு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் அந்த வழிகளை அல்லாஹ் திறந்து தருவான். எனவே தான் கண்ணியமிக்க உறவுகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இதா மாத்தல் இன்சானு இன் கத அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசின். ஒருவர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் அவரை விட்டும் மூன்று அமல்களை தவிர அத்தனையும் துண்டிக்கப்பட்டுரும். அதில் முதலாவது சொல்ல சொன்னா இல்லா மின் சதக்கத்தின் ஜாரியா, அது நிலையான தர்மத்தை தவிர. ரெண்டாவது சொல்ல சொன்னா அவ இல்மின் யன்தஃபஉ பிஹி, பிரயோஜனம் தரக்கூடிய அறிவு. இது ரெண்டும் இருக்கலவா உங்களுக்கு மறுமை வரைக்கும் நன்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கபருக்குள்ள நீங்க இருக்கிற காலம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நன்மை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போதும். அந்த அடிப்படையில் எங்களோட மதரசாவுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்க உதவி செய்யுங்க. இந்த ஒரு உதவியை செஞ்சீங்களா இருந்தால் நிச்சயமா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மரணத்துக்கு பிறகு மட்டுமில்லை, இன்ஷா அல்லாஹ் மறுமை வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நன்மைகளை சம்பாதித்து கொண்டே இருக்கலாம். எப்படின்னு சொல்றோம், கொஞ்சம் கேளுங்க. நாம எங்களோட குர்ஆன் மசாலா சுமார் 70க்கு மேற்பட்டவர்கள் கல்வி கற்று வர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், 70க்கு மேற்பட்டவங்க கல்வியை சிறந்த முறையில் குர்ஆனிய கல்வியை அல்லாஹ்வோட தௌஃபீக்கோடு தஜ்வீத் முறைப்படி கற்று வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிஃபுல் செக்ஷன்ல குர்ஆனை மரணம் செய்து வராங்க. திருமணமானவங்க, வயதுல மூத்தவங்கன்னு அத்தனை பேரும் குர்ஆனை சிறப்பாக கற்றுக்கொண்டு வர்றாங்க அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமல் எங்களோட மதரசாவில் சிறப்பு செமினார்கள் நாம் செய்து வரோம். எங்கேயுமே இல்லாத அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய சில சில செமினார்களை நாம் இங்கே செஞ்சு வரோம். எப்படி மஹாரிஜுல் ஹுரூஃப், சிஃபாத்துல் ஹுரூஃப், ஏண்டா எழுத்துக்கள் பிறப்பிடங்கள், எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும், ஏண்டா மக்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிழை தான் வளர்ந்து போயிருக்கு. ஹலக்க என்றா படைத்தான், ஹலக்க என்றா சிறைத்தான், முடிவற்றது சொல்றது. இப்ப ஹலக்க என்று உள்ள இடத்துல ஹலக்க என்று ஓதுனாங்களா இருந்தா பிழை, உண்மையிலே பிழை. இப்ப மாலிகி யௌமிதின்னு இருக்கிறத மாலிகி யௌமிதின்னு ஓதுனா சாடையா ஒரு எழுத்தை கூட்டினாங்கன்னா பிழை. இதெல்லாம் லஹ்னுல் ஜலி, விளங்குதா? இப்படியெல்லாம் நிறைய பிழைகள் செய்யற இடத்துல நாங்க இதுகளெல்லாம் அக்யூரேட்டா அல்லாஹ்வோட தௌஃபீக்கோட விலாவாரியாக மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரோம். இது பிழை, இது சரி, இது எப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றா செஞ்சு கொடுத்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் அதெல்லாம் எப்படி செய்யறோம்னா, ஒரு ஃபோட்டோ காப்பி எடுக்கிறோம், ஒரு பிரிண்டிங் எடுக்கிறோம். அதுகள் மூலம் தான் அந்த எழுத்துக்கள் வெளியாகிற இடங்கள், தஜ்வீத்துடைய சட்டங்கள், சூறாக்களை பிரித்து பிரித்து உடைச்சி சொல்லி காட்டுறது, தஜ்வீத்துடைய சட்டங்களை பேணி அந்த தஜ்வீத் சட்டங்களை பிரிண்டிங் எடுத்து அதை விரிவான முறைக்கு மக்களை கொண்டு சேர்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ்னு சில செமினார்கள் செய்கிறோம். செஞ்சு முடிஞ்சது அப்புறம் அந்த செமினாருக்கான டியூட் கொடுக்குறோம் ஃப்ரீயாக மக்களுக்கு. அதே மாதிரி சர்டிஃபிகேட் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்படி எல்லாம் நிறைய செஞ்சு வரோம். அது மட்டும் இல்லாமல் இது எங்களோட அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நாங்கள் எப்படியெல்லாம் பணிகள் செஞ்சுட்டு வரோமில்ல, அந்த பணிகளை வந்து வெளியில பணங்களை கொடுத்து தான் நிறைய தனவந்தர்கள் நிறைய செல்வந்தர்கள் செய்கிற உதவியை கொண்டு வெளியில பணங்களை கொடுத்து அப்படி பிரிண்டிங் எடுத்து அதை செஞ்சு இது செஞ்சு நாங்கள் வந்து அல்லாஹ்வோட தௌஃபீக்கோட குர்ஆனை மக்களுக்கு சிறந்த முறையில் கொண்டு சேர்க்கிறோம். அந்த அடிப்படையில எங்களோட ஐடியா ஒன்றும் இன்ஷா அல்லாஹ் இவை அனைத்தையும் மக்களிடம் ஒரு உதவி பணமாக பெற்று அல்லது தனிநபர் மூலம் சரி ஒருவர் மூலம் சரி பெற்று ஒரு பிரிண்டிங் மிஷின் இருந்தா நம்ம இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் பிரிண்டிங் எடுத்து மக்களுக்கு கொடுக்கலாமே, அப்போ மக்களுக்கு அழகான முறைக்கு செய்யலாமே, ஒரு சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் உங்கள்கிட்ட வந்திருக்கும். அந்த அடிப்படையில நீங்க செய்ய போற அந்த உதவி இருக்கலவா, ஒரு பிரிண்டிங் எடுக்கப்பட்டு அதுல ஒரு புள்ள ஒரு அலிஃப் லாம் மீம் என்ற ஒவ்வொரு எழுத்தை படிச்சாலும் நிச்சயமா உங்களுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 10 நன்மையும் அல்லாஹ் தரப்போறான். ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கர ஹர்ஃபம் மின் கிதாபில்லா ஃபலஹு பிஹி ஹசனா. யார் ஒரு ஆள் குர்ஆன்லேருந்து ஒரு எழுத்து ஓதுறாரோ அவருக்கு நன்மை இருக்கு. எப்படி நன்மை தெரியுமா? வல் ஹசனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா. ஒரு எழுத்தை சொன்னா 10 நன்மை என்று சொல்ல நேரமா சொல்றாங்க. லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன். நான் அலிஃப் லாம் மீம்ங்கிறது ஒரு எழுத்துன்னு சொல்ல மாட்டேன். வலாக்கின் அலிஃப் ஹர்ஃப், அலிஃப்ங்கிறது ஒரு எழுத்து, லாம் ஹர்ஃப் லாம்ங்கிறது ஒரு எழுத்து, மீம் ஹர்ஃப் மீம்ங்கிறது ஒரு எழுத்து. இப்போ இந்த மூணு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 10 நன்மை சொல்ல, 3க்கு 30 நன்மை. சாதாரணமாக யோசிச்சு பாருங்க, நீங்க செய்யற உதவி மூலம் ஒரு பிரிண்டிங் மிஷின் வாங்கி அதுல இருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு பிள்ளைகள் 10 பிள்ளைகளை ஒரு 10 நபர்களை சூரத்துல் ஃபாத்திஹா சரி படிச்சுட்டாங்கன்னு சொன்னா சாதாரணமா ஒவ்வொரு நாளும் விரும்பிய விரும்ப அவங்கள 17 தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாங்க தொழுகையில. அப்ப அதுல வார அத்தனை நன்மையும் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு அள்ளி தருவான் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் உங்களோட நீங்க இந்த உதவி எப்படி எல்லாம் செய்யலாம்? உங்களோட மரணிச்ச வாப்பாட பேர்ல செய்யலாம், உம்மாட பேர்ல செய்யலாம், விளங்குதா? யாரோட பேர்ல சரி நீங்க செய்யலாம். இல்லை அப்படி செஞ்சீங்களா இருந்தா நிச்சயமா மரணம் வரைக்கும் நன்மையை சம்பாதிக்கலாம். அப்ப நாங்க இன்ஷா அல்லாஹ் வேங்கிறதுக்கு இருக்க மிஷின் பேர் தான் எப்சோன் பிராண்டு L15150 A3 printing வரைக்கும் எடுக்கலாம். அப்ப இதோட விலை வந்து கிட்டத்தட்ட இன்ஷா அல்லாஹ் 3,90,000 ரூபாய் இலங்கை பணத்துல, இந்தியா பணத்துல குறையத்தான் வரப்போ. இதை விட நீங்க பெருமதியானதை நீங்க விரும்பி வாங்கி தர வந்தாலும் வரலாம், முன் வரலாம், தனிநபர் சரி வரலாம். அது மட்டும் இல்லாம இன்ஷா அல்லாஹ் இதை வாங்குறதுக்கு சரி நீங்க தனிநபர் முன் வரலாம், அல்லது பல நபர்கள் உங்களோட இருக்குது, 1000மோ 100ஓ 50ஓ அல்லாஹ்விடத்துல பாதையில நீங்க அல்லாஹ்வோட கலாமுக்கு கொடுத்தீங்களா இருந்தா நன்மைகள் அல்லாஹ் அள்ளி தருவான். அப்ப அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் உங்களோட இந்த ரெக்கார்டிங்கை நீங்க கேட்குறீங்கன்னா நீங்க அதுக்கு ஒரு தகுதியானவர்களால் அல்லாஹ் உங்களை மாத்திக்கான். அப்ப நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யுங்க, 7 மணி வரைக்கும் எங்களுக்கு ஹெல்ப் இன்ஷா அல்லாஹ் முன் வாங்க. அது மட்டும் இல்லாம நாங்கள் எங்களோட குர்ஆன் இந்த தலாவத்துகள் எல்லாம் நாங்கள் குர்ஆன் இல்லாத பிள்ளைகளுக்கு குர்ஆன் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் குர்ஆனை ஊக்குவிக்கணும்னு குர்ஆனுக்கான சில போட்டிகள் நடத்துகிறோம், அதுகளில் ப்ரைஸ் கொடுக்குறோம், அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அப்போ என்ன, குர்ஆனை மக்கள்கிட்ட நம்ம ஊக்குவிக்கிறோம்.
அப்படி ஒரு சிறப்பான பணிகள்லாம் செஞ்சு வரோம். ஏன்னா எத்தனையோ படிப்பு விஷயங்கள்ல மக்களை ஊக்குவிக்கிறாங்க. இன்றைக்கு குர்ஆன் வீழ்த்தாட்டப்பட்டு பெய்துக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம அந்த குர்ஆனை மக்கள்கிட்ட சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு சேர்க்கிறோம். குர்ஆனை ஓதி பயிற்சி செய்றவங்களுக்கு போட்டியில கலந்து கொள்றவங்களாம் நிறைய பிரைஸ் எல்லாம் கொடுக்குறோம். அப்படிலாம் செய்யறோம். அப்ப அதுகளெல்லாம் நீங்க குர்ஆனை ஊக்குவிக்கிறதுக்கு வரக்கூடிய நன்மைகள்லாம் வரப்போகுது. நீங்க அப்படி கூட ஹெல்ப்புக்கு வரலாம் இன்ஷா அல்லாஹ். ஏதோ ஒரு வகையில் இன்ஷா அல்லாஹ் எங்களை கண்டக்ட் பண்ணுங்க. குர்ஆனுக்காக இன்ஷா அல்லாஹ் ஒன்று சேருங்க. குர்ஆனை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம். அது மூலம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில உயர்வான நன்மை அடைவோம். கபருல உண்மையான தோழனான அந்த குர்ஆனோடு இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹ் என்னையும் உங்களையும் புரிந்து கொள்ளட்டும் இன்ஷா அல்லாஹ். 7 மணி வரைக்கும் இந்த வீடியோக்களை 4 பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.